வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய gpmuthu அண்ணா அவங்களுக்கு தான். gpmuthu அண்ணா உங்களுக்கு தான் இந்த பதிவு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னாக்கா நீங்கள் டாப் குக்கு டூப் குக்குங்கிற நிகழ்ச்சியில் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போது ரெண்டாவது சீசன் வருது. இந்த ரெண்டாவது சீசன்லேயும் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க. தரமாக ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னென்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டாப் குக் டூப் குக் வந்து இந்த குக்கு வித் கோமாளி, விஜய் டிவியில் குக் வித் கோமாளி ஓடுதில்ல, அதோட டைமிங்லேயே தான் இது ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து டைமிங் மாற்றிருக்கிறாங்க. அடுத்து சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த விஜய் டிவியில் வர்ற அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து தொடங்க போகிறாங்க. ஸோ மாசாக இருக்க போகுது. இதில் வந்து gpmuthu அண்ணா வந்து கலந்துக்கிறாங்க. இதில் வந்து பல கெட்டப்பில் வர்றதா கேள்விப்பட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா gpmuthu அண்ணா உங்களுக்கு தான் இந்த பதிவு. என்னென்னா நீங்கள் வந்து உங்கள் கூட இருக்கிறாங்க தெரியுங்களா, அவங்களையும் வந்து இந்த சேனலில் வந்து அறிமுகப்படுத்துங்க. உங்கள் கூட இருந்து நல்லதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சேனலில் அறிமுகப்படுத்துங்க. ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலை இருந்தால் வாங்கி கொடுங்க, நல்லது பண்ணுங்க. நீங்கள் ஆல்ரெடி நினச்சிருப்பீங்க இதெல்லாம் வந்து, இருந்தாலும் நான் ஒரு தங்கச்சியாக சொல்கிறேன், ஒரு அட்வைஸாக எடுத்துக்கோங்க, ஒரு சகோதரி சொல்கிற அட்வைஸாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அது ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களோட கேரக்டர் இன்னும் தரமாக இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல விஷயம் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள் அண்ணா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.